Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆலய உலால மிகவும் சிறப்பு வாய்ந்த எட்டியத்தளி அகஸ்தீஸ்வரர் ஆலயத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இது மிகவும் புராதனமான கோவில். இந்த கோவில் புதுக்கோட்டை அறந்தாங்கியிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. எட்டியத்தளி அகஸ்தீஸ்வரர் கோவில் சுமார் 2000 ஆண்டுகள் பழமையானது. இறைவியின் திருநாமம் அகிலாண்டேஸ்வரி. இக்கோவில் தொண்டை நாட்டு மன்னன் காளிங்கராயனால் கட்டப்பட்டது. ஒரு சமயம் அகஸ்திய முனிவர் காசி விஸ்வநாதரை தரிசித்துவிட்டு எட்டியத்தளி கிராமத்திற்கு வந்தார். அப்போது மன்னன் காளிங்கராயன் தனது அஷ்டம சனி தோஷம் நீங்க திருநள்ளாறு சனி ஆலயம் செல்வதற்கு இவ்வழியாக வந்தான். அகஸ்தியர் மன்னன் காளிங்கராயனிடம் இக்கோவிலை அமைக்கச் சொன்னார். பின் நவகிரகங்களை அமைக்கச் சொன்னார். அதன் பின் காளிங்கராய மன்னன் இக்கோவிலை அமைத்ததாக இத்தல வரலாறு கூறுகிறது. திருநள்ளாறு சனி பகவானை விட இவர் அருள் வழங்குவதில் பல மடங்கு சக்தி மிக்கவர் என்றும் கூறப்படுகிறது. அதனால் இத்திருத்தலத்தில் சனி பகவானின் சக்தி இங்கு அதிகம். பொதுவாக கோவில்களில் சனீஸ்வரருக்கு இடதுபுறம் ராகுவும் வலதுபுறம் கேதுவும் இருப்பார்கள். ஆனால் இந்த ஆலயத்தில் சனி பகவானின் வலதுபுறம் ராகு பகவானும் இடதுபுறம் கேது பகவானும் உள்ளனர். அதனால் ராகுவின் பார்வை சனி பகவானின் மீது படுகிறது. எனவே இங்கு வந்து வழிபட்டால் சனி தோஷமும் ராகு தோஷமும் நீங்குகிறதாம். ஜாதகத்தில் களத்தரன் செவ்வாய் தோஷமுள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் குறைகள் நீங்கி திருமண பாக்கியமும் கிட்டும். இங்கு மூலவர் ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர், துணைவியார் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி தாயார். இந்த கோவிலினுடைய சிறப்பு அம்சங்கள்: கிழக்கு நோக்கிய இந்த கோவில் ராஜகோபுர அடித்தளத்துடன் அமைந்துள்ளது. நுழைவாயிலின் உச்சியில் சிவன் மற்றும் பார்வதியின் ரிஷபரவுடரின் ஸ்டக்கோ படம் உள்ளது. முகமண்டபத்தில் பலிபீடம் மற்றும் ரிஷபம் உள்ளன. கருவறை நுழைவாயிலில் துவாரக பாலகர்கள் உள்ளார்கள். மூலவர் சதுரமான ஆவுடையாரில் இருக்கிறார். கோஷ்டத்தில் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோர் உள்ளார்கள். மகா மண்டபத்தில் தெற்கு நோக்கி அம்பாள் தனி சன்னதியில் இருக்கிறாள். இந்த கோவிலில் 2 அம்பாள் சன்னதிகள் உள்ளன. ஒரு அம்பாள் அகிலா என்றும் மற்றொரு அம்பாள் அகிலாண்டேஸ்வரி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். அர்த்த மண்டபத்தில் நால்வரும் நடராஜர் சபையும் உள்ளன. மகா மண்டபத்திற்கு முன்பு மண்டபத்தில் நவகிரகங்கள் உள்ளன.
ராகுவும் கேதுவும் ஒன்றுக்கொன்று மாறி மாறி காணப்படுகின்றனர். வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர், பைரவர், சந்திரன், சூரியன் என்று அனைத்து கடவுள்களும் இடம்பெற்றுள்ளார்கள். இக்கோவில் கருவறை, அந்தரளம், அர்த்த மண்டபம் மற்றும் ஒரு மகா மண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. கருவறை விருத குமுதத்துடன் கூடிய பாத பந்த அதிஷ்டானத்தில் உள்ளது. ஸ்தம்ப பஞ்சரங்கள் அந்தரளப் பகுதியில் உள்ளன. பிட்டி வேதிகையில் தொடங்குகிறது. சதுர அடித்தளம் மற்றும் நாகபந்தம், விஷ்ணுகாந்த உடல், மாலை தொங்கல், கலசம், குடம், தாமரை இதழ்கள், மண்டி, பலகை, வீரகாண்டம் மற்றும் பூ, மொட்டு, பொத்தியல் ஆகியவற்றுடன் பைலஸ்டர்கள் உள்ளன. பிரஸ்தாரம் தாமரை இதழ்கள், வளபி, வெற்றுநாசி கூடுகளுடன் கூடிய கபோதம் மற்றும் சந்திர மண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. யாழி வரி கபோதம் மேல் உள்ளது. பூமி தேசத்தின் மீது 2 அடுக்கு ஸ்டக்கோ வேசர விமானம் உள்ளது. சிவன், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா ஆகியோர் தல மற்றும் கிரீவ கோஷ்டங்களில் உள்ளார்கள். லிங்கோத்பவர் ஸ்டக்கோ படம் முதல் தளத்தின் மேற்கு பக்கத்தில் உள்ளது. சண்டிகேஸ்வரர், விநாயகர் மற்றும் முருகன் சன்னதிகள் ஓரளவு கற்களால் கட்டப்பட்டுள்ளன. மூலக்கோவில் ஆரம்ப கால பாண்டியர் காலத்தைச் சேர்ந்ததாக இருக்கலாம். பின்னர் மண்டபங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. 14 முதல் 16ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுக்கள் சுவரில் காணப்படுகின்றன. ஒரு கல்வெட்டில் ஒரு கொடை மற்றும் சிவன் திரு அகத்தீஸ்வரமுடையார் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. புராணத்தின்படி அகஸ்தியர் காசியில் சிவனை வழிபட்ட பிறகு பொதிகை மலைக்கு செல்லும் வழியில் சந்தியாவந்தனம் செய்ய இங்கே தங்கினார். எட்டிய தளியில் உள்ள இந்த சுயம்புலிங்கத்தை வணங்கி இரவில் தங்கினார். அஷ்டம சனியால் அவதிப்பட்ட தொண்டை மண்டல மன்னர் காளிங்கராயன் இந்த இடம் வழியாக சென்றார். அஷ்டம சனி தோஷத்தை போக்குவதற்காக வழியை மன்னர் அகஸ்தியரிடம் கேட்டபோது அகஸ்தியர் சுயம்பு லிங்கத்திற்கு ஒரு கோயில் கட்டும்படி மன்னரிடம் கேட்டார். மேலும் சிவனிடமிருந்து அதிக சக்தியை பெற ஈசான்ய திசையில் நவகிரகங்களை நிறுவுமாறும் ராஜாவிடம் கூறினார். மேலும் நவகிரகங்கள் அகிலாண்டேஸ்வரி அம்பாளின் சன்னதிக்கு முன்னால் உள்ளன. அவர் நவகிரக நாயகி என்று அழைக்கப்படுகிறார். அம்பாளிடமிருந்தும் அதிக சக்தியை பெறுகிறார். நவகிரகங்கள் குழுவில் ராகு மற்றும் கேது இருவரின் நிலைகளும் ஒன்றுக்கொன்று மாற்றப்படுகிறது. எனவே இது சனி, ராகு மற்றும் கேது தோஷ பரிகார ஸ்தலம். மேலும் இது களத்திர தோஷ நிவர்த்தி ஸ்தலமாகும். இங்கு வழக்கமான பூஜைகள் தவிர பிரதோஷம், மகா சிவராத்திரி, சனி பெயர்ச்சி நாள் மற்றும் சனிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இந்த கோவில் காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் மாலை 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். அகஸ்திய முனிவர் வழிபட்ட இத்தலம் நவகிரகங்களின் அமைப்புகளில் சனி பகவான் அகஸ்தீஸ்வரர் மற்றும் தேவிக்கு தெரியும் வகையில் நிறுவப்பட்டுள்ளார். இது எந்த கோவிலிலும் அரிதான நிகழ்வு. அகிலாண்டேஸ்வரி மற்றும் அகிலா என்று இரண்டு தாயார்கள் உள்ளார்கள். சனீஸ்வரனின் வலது பக்கத்தில் ராகுவும் இடது பக்கத்தில் கேதுவும் உள்ளார்கள். இந்த கோவிலின் மற்றொரு தனிச்சிறப்பு என்னவென்றால், நவகிரக நாயகி என்று அழைக்கப்படும் அகிலா தேவி நவகிரகங்களுக்கு அருகில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். மற்ற கோயில்களைப் போலல்லாமல் இங்கு நடராஜர் கல்லில் இருக்கிறார். பிரதான கருவறையில் ஆவுடை சந்திர ஆவுடை என்று அழைக்கப்படுகிறார். பிரகாரத்தில் உள்ள பெருமாள் சிலை லிங்கோத்பவரை நோக்கி உள்ளது. சண்டிகேஸ்வரர் பால ரூபத்தில் இருக்கிறார். இந்த கோவிலின் மற்றொரு குறிப்பிடத்தக்க அம்சம் விநாயகர் பொல்லா பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். பொல்லா பிள்ளையார் என்றால் இந்த சிலை எங்கும் செதுக்கப்படவில்லை. இது சுயம்பு என்று தனியாக தோன்றியது. திருநாரையூரில் ஒன்று மட்டுமே உள்ளது. அடுத்ததாக இந்த கோவிலில் உள்ளது. இது போன்ற பல சிறப்புகளை இக்கோவில் தன்னகத்தை கொண்டுள்ளது. உலகின் ஒரே அஷ்டமச்சனி பரிகார தலமான இதை அனைவரும் சென்று தரிசித்து வர வேண்டும். இது போல மிகவும் சிறப்புமிக்க ஆலயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.